ஏய் விக்கிக்க போதீங்கடி, பொறுமையா தின்னு தொலைங்க.
படுபாவி, எந்த நேரத்துல வாய வச்சாலும் விக்குதே விக்குதே.
தண்ணியை மோந்துட்டு வந்து குடிச்சு தொலை.
நானே சோறு தின்னுபிட்டு விக்குதுன்ற தண்ணி கூட மொந்துட்டு வந்து கொடுக்க மாட்டீங்களா?
நீங்க ரெண்டு பேரும் கிளிக்கிற கிளிக்கு தண்ணி வேற மோந்து கொடுப்பாங்களா? வாயில பாலை வேணா ஊத்தலாம்.
இப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தா அதைத்தான் ஊத்துவீங்க. அதையாவது கொண்டு வந்து ஊத்துடி, விக்கிக்கிட்டு போய் சேர்ந்துட போறேன்.
உங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்டுறதே பெருசு, இதுல புழுக்க வேலை வேற செய்வாங்களே. வாய மூடிட்டு தின்னுங்கடி.
ஏ நாத்தனார்காரி, அங்கிருந்து வந்துக்கிட்டு இங்கே நான் அதிகாரம் பண்ணிக்கிட்டு தெரியுறியா? உனக்கு இருக்குடி ஆப்பு.
ஐயா, இவங்க ரெண்டும் என்ன பண்ணதுதான் உத்தேசம்?
என்னக்கா பண்றது? அடிச்சு துரத்தினாலும் வீடை சுத்தி சுத்தி தான் வருதுங்க. போதாத குறைக்கு வில்லங்கத்தையில இழுத்துட்டு வருதுங்க. என்ன பண்றதுன்னே எனக்கு ஒன்னும் புரியலையே.
இப்பதான் அந்த மாப்பிள்ளை பையன் வந்துட்டானே, அப்புறம் என்ன, அந்த வீட்டுல போய் வாழட்டும். கையில கல்ல விழுந்தாவது இதை அங்கிட்டு போய் சேர்த்து விட்டு வருவோம்.
ஏக்கா அங்க போனா சேப்பாங்களா?
என்ன பண்ணி தொலைகிறது? புள்ளைய பெத்தா அழுதுதானே ஆகணும். அதனால நம்ம எல்லாம் செஞ்சுதான் ஆகணும். அப்பாடா, இதுங்க கிட்ட பேச்சு ஏச்சும் வாங்குறதுக்கு அங்க போயிட்டா பரவாயில்லையே.
ம் சரிக்கா, அப்படின்னா ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்.
அதுக்கு முன்னாடி இதுங்களுக்கு பட்டி டிங்கரிங்லாம் பண்ண வேண்டியது இருக்கு.
என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா தம்பி, நானும் இங்க வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு. அங்க வீடு வாசலா அப்படியே கிடக்கும். என்ன பண்ணி வச்சிருக்காரு ஏது பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல உங்க மாமா. அதனால நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன்.
நீங்க வந்த நாள்லயே இன்னைக்கு தாண்டி நல்ல வார்த்தை சொல்லியிருக்க.
ஏக்கா நீயும் போயிட்டா நான் என்னக்கா பண்ணுவேன்? இதுங்க கிட்ட எல்லாம் அல்லோல் பட முடியாதுக்கா.
யோ மவனே, உங்க அக்கா இந்த வீட்டை விட்டு மட்டும் வெளியே போகட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
ஏண்டா தம்பி, அப்படியெல்லாம் உன்னை தவிக்க விட்டு போயிருவேனா நானு?
என்ன சொல்ற, ஒண்ணுமே விளங்கலையே.
என்னக்கா சொல்ற?
இதுங்க கிட்ட எல்லாம் உன்னை விட்டுட்டு போனாதானே இவளுக பாடுபடுத்துவாளுக. இவளுகளையும் நான் கூட்டிட்டே போறேன்.
ஏக்கா இதுங்க ரெண்டையும் அங்க கூட்டிட்டு போய் நீ என்ன பண்ண போற?
நான் தான் சொன்னேன்ல, கொஞ்சம் பட்டி டிங்கரிங்கெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் பண்ணி அனுப்பி விடுறேன்.
இங்க இருங்க, நானும் வரல. நான் இங்க எனக்கு ஏகப்பட்ட ஜோலி கிடக்கு.
நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லி கிழிப்பீங்கன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். நீங்க என்ன வரைக்கும் என் வீட்டுக்கார் வீட்டை தானே கூட்டிட்டு போய் விடுறேன், நீங்க இப்ப எதுக்கு அங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க? வீட்டுக்கா வீடு கட்டி விட்டுருக்காருல்ல இவருக்கு, வாய மூடிட்டு வாடி.
ஏக்கா, இதுங்க ரெண்டும் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அந்த வீடே விளங்காதுக்கா. நீ இதுங்க ரெண்டையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றியே.
நான் எது பண்ணாலும் அதுல ஒரு காரணம் இருக்கும். இதுக்கு ரெண்டையும் அங்க கூட்டிட்டு போய் ஒரு ஆறு நாள் வச்சிருந்து அனுப்புறேன். அதுக்கப்புறம் பாரு, இதுங்க வாழ்நாள்ல உன்னைய வாய் திறந்து என்னங்கன்றதுக்கு மட்டும்தான் வாயை திறப்பா, மற்றபடி எதுக்குமே வாயை திறக்க மாட்டாங்க ரெண்டு பேரும்.
அக்கா என்னக்கா, அங்க உனக்கும் மாமாவுக்கும் பிரச்சனையை பண்ணி விட்டுருவாங்கக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து.
<laughs> ஐயோ ஐயோ, இவளுகெல்லாம் என் கால் தூசிக்கு சமண்டா. எப்படி ஆட்டி வைக்கிறேன்னு மட்டும் பாரு. ஆறு நாள் வந்து அங்க இருங்க, அதுக்கப்புறம் தெரியும்.
ஆறு நாளா? ஆறு வருஷம் வச்சு செய்ய வேண்டியது ஆறே நாள முடிச்சு அனுப்ப போறாளா? முடிஞ்சது சோழி. வாயில சுவிட்ட வச்சு வேட்டியில வெடிய விட்ட கணக்காகி போச்சு.
எமாடி எல்லா வேலையும் முடிஞ்சது தானே, நான் போய் குளிக்கவா?
ஆ போய் குளிங்கத்த, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல்ல. இந்த பாத்திரத்தை எல்லாம் தானே கழுவணும், நான் கழுவிக்கிறேன், நீங்கள் போங்க.
கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போறோமா. என்னமோ தெரில, காலையிலேருந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சதே என்னமோ தலை சுத்துற மாதிரி கிரு கிரு கிருன்னு வருது.
தலை சுத்துதா? என்னத்த சொல்றீங்க? ப்ரெஷர் எதுவும் இருக்குமோ?
எனக்கு என்னம்மா வந்துச்சு, நான் நல்லா தான் இருந்தேன், என்னமோ திடீர்னு இன்னைக்கு தான் தலை சுத்துற மாதிரியே இருக்கு.
இந்த வயசுக்கு தான் ப்ரெஷரு, லொட்டு லொசுக்கு, சுகரு, அது இதுன்னு எல்லாமே வருதே. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோமா அப்புறமேட்டுக்கு?
முதல்ல வர பிள்ளைங்களுக்கு விருந்து நல்லபடியாக வச்சு அனுப்புவோமா, மற்றபடி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அதுக்குன்னு உங்களுக்கு உடம்பு முடியல, இதெல்லாம் பார்க்காம இருக்க முடியுமாத்த?
பார்த்துப்போம் பார்த்துப்போம், கொஞ்ச நேரம் படுத்தா நல்லா இருக்கும் போல இருக்குமா.
அப்பனா போய் படுங்கத்த, தூங்குங்க, அப்புறமேட்டு கூட நீங்கள் குளிச்சுக்குவீங்க.
அம்மு டார்லிங்,
அம்முடா இல்லைங்க, எவ அவ?
அம்மு டார்லிங் உங்களை தான்.
யாரு நீ என்கிட்ட உத வாங்குவ. அன்னைக்கு அமுதான்றத குமுதான, இப்ப அம்மு டார்லிங் ஆகுதோ?
என் அம்மு டார்லிங் கோபத்துல கூட ஒரு செக்கச்சவேன்னு எப்படி செவந்த கணக்கா அழகா இருக்கிறா.
போயிரு அங்கிட்டு. அவன் இருக்கிற வேதனையில அப்பதான் அம்மு டார்லிங் கும்மு டார்லிங் போட்டுக்கிட்டு இருக்கான்.
என்னடா பட்டு, உன்னை ஆசையை தொட வந்தா கூட மாமனை இப்படி அடிக்கிற? ஊர் உலகத்துல எல்லாம் போய் பாரு, புருஷமார்க பொண்டாட்டியை கொஞ்சம் மாட்டிக்கிறாங்க. ஆனா நானே அப்படியா இருக்கேன்? உன் சொல்லுக்கு அப்படி சுத்திக்கிட்டு பம்பர கணக்கா இருக்கேன் தானே, அப்படி இருந்து இந்த மாமனா அடிக்கிற.
பெத்த தாய்க்கு அங்க உடம்பு சரியில்லை, அதை என்னன்னு உன்னால பார்க்க முடியல, நீ என்கிட்ட அம்மு டார்லிங் கும்மு டார்லிங் போட்டுக்கிட்டு இருக்கியா?
என்ன பெத்த தாயே நீலவேணி, என்ன ஆச்சு உனக்கு? சொல்லு நீலவேணி, சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
இவன் எதுக்கோ இங்க வந்து நடிச்சுக்கிட்டு திரிக்கிறான். ம்
ஐயோ அங்கிட்டு போட நானே தலை சுத்துதுன்னு இருக்கேன், நீ வேற.
தலை சுத்துதா? என்னமா சொல்ற? இப்படி சொல்றியே, என் கையும் ஓடல காலும் ஓடல.
ம்
இருமா, உடனே போய் சுத்தி வெளியே ஆணி எடுத்துட்டு வந்து தலையில ஒரே போடு, அப்படியே நின்றோம்.
என்னப்பா உசுரா?
டேய் வாய் மூட்டு போடா அங்கிட்டு.
ஏ எரும மாடு, உன்ட்ட எலுமிச்சம்பளம் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தியா என்ன?
ஏம்மா பாய் கடைக்காரனே எலும்பு சம்பளம் இல்லன்னு சொல்லிட்டாங்கம்மா.
இந்த கடையில எதுவுமே இருக்காது எப்பயுமே.
ஐ இதுதான் சாக்கு, அப்படியே காசு கேட்க வேண்டியதுதான். அமுதா ஒரு முந்நூறு ரூபா காசு கொடு.
முந்நூறு ரூபாயா? எதுக்கு?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுது, மாத்திரை மருந்து வாங்கணும்ல.
நீ மாத்திரைய வாங்குவியா இல்ல மருந்தை வாங்குவியான்னு எனக்கு தெரியும். ஒழுங்கா ஓடிரு.
யாரு என் ஆத்தா நீலவேணிக்கு ஒரு பிரச்சனைன்னு போது ஒரு பையனை நான் தானே இருந்தெல்லாம் பார்க்கணும் வைக்கணும். என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க? சம்பாதிக்கிற காசுல வாண்ட தானே கொடுத்தேன்.
சம்பாதிச்சா தானே குடுக்கிறதுக்கு. ஐயோ ஐயோ,
பையன் எனக்கு எதிரின்னு வேற எங்க இருந்து வேணாம், புள்ளையாவே பெத்து வளர்த்திருக்கேன். இங்க பாரு, மத்த விஷயத்துல எப்படின்னு தெரியாது, ஆனா என் ஆத்தா மேல நான் உசுரே வச்சிருக்கேன். ஒழுங்கா முந்நூறு ரூபா காசு கொடு.
ஆஸ்பத்திரிக்கு போனா நூறுரூவா கூட செலவாகுது, உனக்கு முந்நூறுரூவா தரணுமா? ஓடி போயிரு.
அப்புறம் எலுமிச்சம்பளம் வேற இல்ல, எலுமிச்சம்பளம் வாங்கணும்ல, காசு கொடு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
உனக்கு வாயால சொன்னா புரியாது, எதுல சொல்லணுமோ அதில் சொல்றேன். சரி இங்கிட்டு வா, இங்க வந்து நில்லு வா.
அங்க காசு வச்சிருக்கியா?
ஆமாயா வாயா வந்து நில்லு. அத்தை மேல ரொம்ப உசுர வச்சிருக்கல்ல, வா.
புரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு அப்பாவுக்கு வசமா இருக்குது.
சீக்கிரம் கூட, உக்காந்துக்கிட்டு இருக்காம மணி ஆயி போச்சு.
ஏன் கடை சாத்திடுவாங்களா?
ஆமா ஆமா, கடை சாத்திடுவாங்க.
எந்த கடை?
நீ வேற சும்மா குழப்பிக்கிட்டு இருப்ப. எங்க அம்மா மயக்கத்துல ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் பையனை நான் தானே இழந்துகிட்டு இருக்கணும். ஊர் உலகத்துல இல்ல மருமகளுக்கு எல்லாம் மாமியார் எப்படா மண்டையப்படுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருப்பீங்க. சீக்கிரம் காசு கொடு, சீக்கிரம் போகணும். எங்க அம்மா கொடுனா என்னால தாங்க முடியாது.
தாங்க முடியாதா? சரி கண்ணை மூடி கையை நீட்டு.
காசு கொடுனா கண்ணை மூடு காலை மூடுன்னு இருக்க.
கண்ணை மூடினா தருவேன், இல்லையா போன்னு அனுப்பி விட்டுருவேன்.
என்ன பண்றது, பெத்த தாய் கொண்டுனா நான் தானே பாடுபட்டாகணும். பாத்தியாமா உனக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மாத்திரை வாங்க கேட்டா கூட உன் மருமவ காசு தர மாட்டேங்கிறா. இப்படியாப்பட்ட மருமவளுக்கு ஓடி ஓடி உழைச்சு கொட்டு.
ஐயோ இவன் வேற இருக்கிற வேதனைக்கு.
கண்ணை மூடு, காசை உடனே கையில வாங்கு.
இவ ஒருத்தி கண்ணை மூடு காலை மூடுன்னு கூட சீக்கிரம்.
பெத்த தாய்க்கு உடம்பு செல்லனாலும் உனக்கு வாய்க்கு எப்பயும் கேட்டுக்கிட்டே இருக்குமா? இன்னைக்கு இருடி இரு.
ஐயோ சீக்கிரம் கொடு, எங்க அம்மா கொண்டுனா என்னால தாங்க முடியாது.
இதையும் உன்னால தாங்க முடியாதுப்பா.
படுபாவி பாடகத்தி காசு கொடுனா என்னடி கொல்லி கடையை கொடுக்குற?
காசு காசுன்னு வச்சுக்க வாயில சுட்டு போடுவேன் சொல்லிவிட்டேன்.
அத்தனியவனி பாத்தியா கையை சுட்டு புட்டா காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி. இதுதான் உன் மருமவளா? இவளுக்கு தான் நீ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுத்தியா?
அப்படியே பேசிக்கிறதுன்னு வச்சுக்க சூடு போட்டு போடுவேன் சொல்லிட்டேன். போய் புள்ளையும் மாப்பிள்ளையும் சாப்பிட வர சொல்லு, போங்கிட்டு.
ஐயோ சுட்டு புட்டாலே சுட்டு புட்டாலே.
சூப்பர்மா, இப்படிதாம்மா அப்பாவுக்குள்ள பண்ணணும், அப்பதாம்மா சொல்ல பேச்சு கேட்கும்.
அப்ப உனக்கும் நாலு போட்டா நீயும் சொன்ன பேச்சு கேப்ப, அப்படிதானே?
திரும்பி விட்டு நம்ம பக்கம் திரும்பிரும் போலயே.
இருங்கடா இருங்கடா, வரண்டா வரண்டா. அரிசி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள பறப்பானுங்க. சாப்பிடுங்கடா சாப்பிடுங்கடா. உங்க அம்மா ஊருக்கு போனாங்க தம்பி வீடுன்னு, இன்ன வரைக்கும் இந்த பக்கமே வரல. அவங்களுக்கு இங்க வரணும்ன்ற எண்ணமும் வரல போல இருக்கு. யாரு இந்த நேரத்துல போன் பண்றது? சொல்லி வாய முடியல. உங்க அம்மா தான் போனு. நூறு ஆயுசு உங்க அம்மாவுக்கு. ஹலோ,
என்ன பண்றீங்க? ஒரு போன் கூட பண்ணல.
இல்லம்மா காலையில போன் பண்ணேன், உனக்கு சுவிட்ச் ஆஃப்னே வந்துகிட்டு இருந்துச்சு. அதான் சரி அப்புறமேட்டுக்கு எதுவும் கூப்பிடுவோம், போன்ல சார்ஜ் எதுவும் இருக்காதுன்னு நினைச்சிட்டு கூப்பிடல.
ம் என்ன பண்றீங்க?
இந்த கோழிக்கு இறைய போட்டுட்டு உட்காந்துருக்கேம்மா.
ஆ சரி சரி. இது நாளைக்கு ஊருக்கு வரேன்.
அப்படியாம்மா? வாமா வாமா, பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கூப்பிடு, நான் கார் எடுத்துட்டு வந்துடுறேன்.
வரும்போது நான் மட்டும் வரல, இங்கே என் நாத்தனாரு நாத்தனார் மாவா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு தான் வரேன்.
அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா, எல்லாத்துக்கும் சாப்பாடு செய்ய சொல்லிடவா?
ஆ ஏதாவது சாப்பாடு செய்ய சொல்லுங்க.
ஆ சரிம்மா. எத்தனை மணிக்கு வாரீங்க?
எப்படியும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட தான் பேசி முடிச்சு வர்றதுக்கு எப்படியும் ராத்திரிக்கு தான் வருவேன். சாயந்தரம் மதியானம் வாக்க தான் கிளம்புவேன். ராத்திரி சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஆ சரிம்மா, நான் இந்த சொல்லி செய்ய சொல்லிடுறேன்.
அப்புறம் நான் ஊருக்கு வந்தோடனையும் கண்மணியும் கதிரையும் விருந்து கலைக்கணும். அதனால நல்ல கெடாவா இளம் ஆட்டு தான் பார்த்து ஒன்று பிடிச்சி வைங்க.
ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
சரி பாருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரிம்மா, சரி கூப்பிடு.
கதிருக்கும் கண்மணிக்கும் விருந்து வைக்கணும். அதுக்கு ஒரு நல்ல துணிமணியெல்லாம் எடுக்கணும். ருக்கும் எங்கேயும் நான் போனதில்லை வந்ததில்லைன்னு சொன்னாங்க. அவங்களையும் கூப்பிடுவோம்.
இந்த போட்டோ அக்கா ஏஜ் அட்டன் பண்ண போய் எடுத்தது. அதுல பாருங்களே, அவ மண்டையில ரெண்டு கை இருக்குல்ல, அது நான் தான் அவளுக்கு கொம்பு வச்ச போட்டோ எடுக்கும்போது.
அப்போ இதெல்லாம் பெருசா பண்ணீங்களா மகா?
அதெல்லாம் பெருசாலாம் பண்ணல மாமா. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள கூப்பிட்டோம். அப்புறம் வீட்லேயே நல்லா டெக்கரேட் பண்ணி அந்த மாதிரி பண்ணது.
அப்போ மண்டபத்துல எல்லாம் உனக்கு எந்த விசேஷமுமே பண்ணது இல்லையா?
எங்க அப்பாவை பத்தி தான் உங்களுக்கே தெரியும்ல மாமா.
ம், அப்பனா வளகாப்பு உனக்கு மண்டபத்துல வச்சு பண்ணுவோமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா. மண்டபத்தில் என்ன அதுக்கு தனியாக காசு செலவாகும். அதுவே நம்ம வீட்லேயே போட்டுட்டோம்னா அதுவே செலவு மிச்சம் தானே.
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை மகா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா, வீட்டிலே பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை.
மாமா அந்த போட்டோல பாருங்களே, அந்த இடத்துல குட்டியா இருக்கிறான்ல அவன், நாங்க பக்கத்து வீட்டுல இருந்தோம். அப்போ அந்த பையன் பேரும் முத்து, அவன் தான் நானும் தான் ஃப்ரெண்டா இருந்தோம்.
ஓ அப்படியா, சரி சரி சரி,
என்னையா போட்டோலாம் பார்த்து முடிச்சாச்சா?
பாத்துக்கிட்டே இருக்கோம் அத்தை.
சரியா சரியா. பெரியம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வருவோமா? ஏமா வந்துட்டு அக்கா வீட்டுக்கு போகலன்னா அக்கா ஏதாவது நினச்சிக்கும்ல, அதான் அப்புறமேட்டுக்கு போகலாம் இல்லைம்மா. உங்கள் அப்பா வீட்டுக்கு வந்தால் ஏதாவது நொய்யு நொய்யுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பது. அதனால தான் அந்த ஆள் வரத்துக்கு முன்னாடி நம்ம கிளம்பிடுவோம். வாங்க.
அத்தி, இந்த மனுஷன் எப்போ வந்ததுன்னு தெரியலையே.
ரொம்ப நடிக்காத, உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியும் சரியா?
இப்போ யாருங்க நடிச்சுக்கிட்டு தெரியறா?
எங்க கிளம்பிட்டீங்க?
ம், எங்கள் அக்கா வீட்டுக்கு தான்.
வீடு வாசல் எதுக்கு வாங்கி போட்டேன்னு தெரியல, அடுத்த வீட்டுல போய் உட்காந்துக்கிறதுக்கு.
கொஞ்ச நேரம் அங்கிட்டாவது போக விடுறீங்களா? எப்பயும் இந்த இருபத்தி நாலு மணி நேரம் இந்த மூஞ்சியும் இந்த சவுத்தியுமே பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியாது, போ.
சரி வாங்க மாப்பிள்ள, மகா நீங்கள் வாங்க போவோம்.
ஆமா, வீட்டுல இங்கேயே ஒழுங்கா உன்னால பாத்துக்க முடியாது, அங்க போய் தான் பாத்துக்க போறியா?
இப்போ என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
ஆமா, வீட்டுல இருக்கும்போதே வீட்டுக்கு வந்த பிள்ளைய ஒழுங்கா பாத்துக்க முடியல உன்னால. இன்னும் அங்க போனீங்கன்னா உங்க அக்காவை மூஞ்ச பாத்துக்கிட்டு அப்படியே இருப்ப. அது ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் யாருக்கு பிரச்சனை?
முதல்ல உங்கள் வாயை பெனாயில ஊற்றி கழுவுங்க. நல்ல வார்த்தையும் உங்கள் வாயிலேருந்து வராதுல்ல.
அப்படின்னா நமக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும்.
சும்மா எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, கம்முன்னு போங்க.
நான் சொல்லிவிட்டேன், போய் ஏதாவது ஒண்ணுன்னா என்னைய கேட்க கூடாது, எனக்கு எதுவும் தெரியாதுன்றுவேன். மாமா மகா கூட நானும் இருக்கேன், எனக்கு பாத்துக்க தெரியும். அதான் காலையில பல்ல காட்டிக்கிட்டு கீழே விழ பார்த்தா யார் பாத்தீங்க? நான் இல்லைன்னா என்னத்துக்கு என்ன ஆயிருக்குமோ? கூட இருக்காங்கல்ல கூட.
வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். என்ன பேசுங்க, அவங்கள எதையும் பேசாதீங்க.
உங்ககிட்ட எல்லாம் நம்ம பேச முடியாது, என்னமோ பண்ணி தொலைங்க, போங்க அங்கிட்டு.
அவர் கிடக்குறாரு, நீங்க வாங்க மாப்பிள்ள. வா மகா போவோம். நிரஞ்சன் நீ வரியா என்ன எழுதுறதுக்கு இருக்கா?
அம்மா எனக்கு எழுதுறதுக்கு இருக்குமா, நான் முடிச்சுட்டு வேணா அப்புறமேட்டுக்கு வரேன்.
சரி அப்போ நீ முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு வா, நானும் அக்கா மாமாலாம் போகிறோம். சரி வாங்கம்மா போகலாம்.
நிரஞ்சன் இந்தா இந்த ஆல்பத்தை உள்ள வச்சிரு.
ம் சரிங்க மாமா.
எப்படித்தான் நீங்க மாமா இப்படி பேசுறதுல தாங்கிக்கிட்டு இருக்கீங்க?
அப்புறம் என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாம் தலையெழுத்து வாக்கப்பட்டாச்சு. இனி எல்லாத்தையும் தாங்கி தானே போகணும்.
சத்தியமா சொல்றத, எங்க அங்கெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா ஒரு நாளும் அம்மாவை எதுவுமே திட்டினதும் கிடையாது, பேசினதும் கிடையாது. எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா சொல்லுவாங்க. ஆனா இவர் எதுக்கு எடுத்தாலும் மூஞ்சி காட்டினா வாழ்றதே ரொம்ப கஷ்டம் தான் அத்தை.
அது என்னவோ இவர் மட்டும் தனி பிறவியா. அதுவும் உங்கள் அம்மா என் நாத்தனாரெலாம் பாரு, அவளாம் அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டா. ஆனால் இந்த மனுஷன் அப்படி கிடையாது, சரியான கெட்ட எண்ணம். ஏம்மா நீ பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க, அப்பா பாட்டுக்கு வந்தால் சண்டை தாம்மா, வாமா போவோம். உங்கள் அப்பனுக்கு பயந்த காலம்லாம் மலையேறி போச்சு. இப்போல்லாம் நான் எதுக்கும் பயப்படுறதும் கிடையாது, கவலைப்படுறதும் கிடையாது. அதான் பார்த்தாலே தெரியுதே. சரி வாமா போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.